ஹாய் மக்களே, welcome to naanumvloggerdhan YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு fancy Store தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே எப்படின்னா ஹோல்சேலு அப்புறம் ரீட்டெயிலாகவும் கொடுக்குறாங்க. வாங்க அங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் வந்து இந்த கீழே போனோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அது வந்து அந்த கீழே போகிற கடை, அது நீங்கள் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். நான் கீழே கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன். அந்த டாய்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். அப்படியே நம்ம இதில் மேலே போனோம் அப்படின்னா இந்த fancy Store இருக்குது. இதான் நான் மேலே போகிறேன். மேலே போனோம் அப்படின்னா இதுதான் என்ட்ரன்ஸ். மேலே இது வழியாக உள்ளே போனோம் அப்படின்னா உள்ளே போனால் பெரிய கடை. வாங்க உள்ளே போய் என்ன இருக்குன்னு அப்படி காட்டுறேன் பாருங்கள். இந்த கடை எவ்வளோ குயிக்காக காட்ட முடியுமோ அந்தளவுக்கு நான் குயிக்காக காட்டுறேன். இது எந்த விதமான ப்ரொமோஷனும் கிடையாது, யாரும் சொல்லி நான் எடுக்கலை. இது எனக்கு தெரிஞ்சு இந்த கடையில் நல்லா நிறைய ஐட்டங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி ஊருக்கு போகும்போது வந்து வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கடை. அதனால் ஊருக்கு போகிற மக்களுக்கு தேவைப்படுங்கிறதுக்கான இந்த வீடியோ நான் போடுறேன். பார்க்குறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து டீட்டெயிலாக காட்ட முடியாது, ஏன்னா வீடியோ லென்த்தியாக போயிடும். அதனால் நான் எவ்வளோ ஷார்ட்டாக காட்ட முடியுமோ அவ்வளோ தான் காட்டியிருக்கிறேன். அது அப்படியே பாருங்கள். இதான் கடையோட இது பெரிய கடை. இதை ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்தோம் அப்படின்னாலே ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே எடுக்கலாம். நான் அவ்வளோலாம் வீடியோ பெருசாக எடுத்தால் சரியாக வராது. எவ்வளோ குயிக்காக அந்த வீடியோ முடிக்க முடியுமோ அந்தளவுக்கு தான் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். இதோட ரேட்டை நான் எதையுமே சொல்லலை. இந்த மற்றவங்கெல்லாம் சொல்கிற ப்ரொமோஷன் மாதிரி ஹோட்டலுக்கு மற்ற இடத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்க மாதிரி நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கடையில் நல்லா இருக்கும், வந்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படி சொல்கிறேன். ஆனால் மற்ற இடத்துல கிடைக்கிறத விட இங்கே தான் அப்படி இப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஊருக்கு போகிற மக்கள் வந்து இங்கேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிட்டி பக்கம் வந்தீங்கன்னா அங்கேயும் வந்து பாருங்கள். அதை தான் நான் சொல்கிறேன். வாங்கன்னு சொல்லலை, அங்கே எல்லாம் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலை. ஊருக்கு போகிற மக்கள் தேவைகள் இருந்தால் வந்து பாருங்கன்னு சொல்கிறேன். வாங்கன்னு சொல்லலை, பாருங்கன்னு சொல்கிறேன். தேவையான ஐட்டங்கள் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வாங்குங்க, அதை தான் நான் சொல்கிறேன். இது எந்த விதமான ப்ரொமோஷனோ, எனக்கு ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு நானும் பெரிய ஆளும் கிடையாது. அந்தளவுக்குலாம் நம்ம வளரலை. வளர்ந்தாலும் இப்படி நம்ம ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு எது பெஸ்ட்டுன்னு தெரியுதோ அதை நம்ம காட்டுவோம். நான் இதை பெஸ்ட்டுன்னு சொல்லலை. இந்த மாதிரி ஒரு கடை இருக்குது, ஹோல்சேல்லையும் வாங்கலாம், ரீட்டெயிலாகவும் வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க.
அங்கே பல யூடியூபர்ஸ் சொல்கிற மாதிரி இங்கே தான் அப்படி கிடைக்கும், இங்கே தான் இப்படி கிடைக்கும் அப்படின்ட்டு சும்மா உருட்டு உருட்டுன்னு உருட்டுறதெல்லாம் கிடையாது. அப்படி நம்ம உருட்டுற ஆளும் கிடையாது. நான் அதாவது ஒரு நல்ல கடைக்கு ப்ரொமோஷனே தேவையில்லை. நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும், ஒரு மற்ற ஏதோ ஒரு எந்த ஒரு ஷாப்பாக இருந்தாலும் கடைக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி தான் கஸ்டமர் வர வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து அங்கே ஃபுட்டோ இல்லை தேவையான ஒரு ஐட்டங்களோ பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கடைகளை தேடிய மக்கள் வரும். அதுக்கு வந்து எந்த விதமான ப்ரொமோஷனுமே தேவையில்லை. இப்போ குவைத்தை பொறுத்த வரைக்குமே நிறையா ப்ரொமோஷன். இப்போ யூடியூப்பையும் டிக்டாக்கு இன்ஸ்டாகிராமை திறந்தோம்னா எவ்வளோ ப்ரொமோஷன் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பண்ணுறாங்க. அது எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரியாது. நம்மளுக்கு தேவைன்னா நம்மளே போய் பார்க்க போகிறோம். இல்லாட்டி நம்மளுக்கே தேவைன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஒரு யார்கிட்டயும் கேட்போம் தானே, எங்கேப்பா இது கிடைக்கும், இது எங்கேப்பா பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு கேட்போம். அதிகமாக வாங்கினவங்க பயன்படுத்தினவங்க சொல்லும்போது அங்கே போய் பார்க்க போகிறோம், வாங்க போகிறோம், சாப்பிட போகிறோம். அதை விட்டுப்புட்டு இந்த ப்ரொமோஷன் அப்போ அந்த டிக்டாக்கு இன்ஸ்டாகிராம் திறந்தால் ஒரே ப்ரொமோஷன் தான். இங்கே தான் அப்படி கிடைக்கும், இங்கே தான் இவ்வளோ கிடைக்கும், இந்த ரேட்டில் எங்கேயுமே கிடைக்காது அப்படி இப்படின்னு அளந்து விட்றது. எப்பா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்தளவுக்கு அளந்து விட்றாங்க யூடியூப்லாம். யூடியூப்பு இன்ஸ்டாகிராமு டிக்டாக்கை திறந்தாலும் அப்படி தான். ஊரில் இப்போ இது இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஊரில் இது வந்து பெரிய இஷ்யூவாக போய்கிட்டு இருக்குது. இந்த ப்ரொமோஷன் சம்மந்தமாக காசை வாங்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணுறது, காசை வாங்கிட்டு ஒஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டு ப்ராடக்ட்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணுறது, அது மாதிரி வந்து பெரிய பிரச்சனை யூடியூபர்ஸுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. சும்மா ஒரு கடைக்கு போய்கிட்டு அவங்ககிட்ட ஏதாவது கொடுக்குறத வாங்கிக்கிட்டு சும்மா அளந்து விட்றது. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ப்ரொமோஷன் வீடியோவை நம்ம இதெல்லாம் இருக்காது. நம்மளுக்கு தோணுதா இதுங்க இதை வீடியோவை போடலாம், மக்களுக்கு இதை சொல்லலாம், இதை காட்டினா மக்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அந்த மாதிரி வீடியோக்களை நான் போடுவேன். அதுக்கு வந்து நம்ம ப்ரொமோஷனாலாம் சொல்கிறது கிடையாது. எந்த ப்ரொமோஷன் வீடியோ இது வரைக்கும் நம்ம போட்டது கிடையாது, வந்ததும் கிடையாது, இதுவும் இனிமேலும் போட மாட்டோம். ஏன்னா ப்ரொமோஷன் பண்ணி தான் ஒரு கடையை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அப்படி பண்ணவும் மாட்டோம். அது மக்களுக்கே தெரியும் எது பெஸ்ட்டு எது ஒஸ்ட்டுன்னு மக்களுக்கே தெரியும். அதனால் மக்கள் கையிலேயே நான் விட்டுறேன். அதனால் நான் ஃப்யூச்சர்லேயும் சரி, இப்போ நம்ம ஃபாலோவர்ஸ் இல்லை அதனால் இப்படி தான் நீ பேசுவா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஃபாலோவர்ஸ் இல்லை, சப்ஸ்கிரைப் அதிகமாக இல்லை, அதனால் நீ இப்படி பேசுவா, அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நீனும் அப்படி தான் பண்ணுவ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கிடையாது. இந்த சப்ஸ்கிரைப் இது இருந்தாலும் சரி, இதை விட கூடுனாலும் சரி, நம்ம ப்ரொமோஷன் வீடியோ பண்ண போகிறது கிடையாது. நம்ம வந்து நம்மளுக்கு எங்கேயும் போகிறோமா வர்றோமா, அங்கே எது பெஸ்ட்டுன்னு தோணுதா, இதை மக்களுக்கு காட்டலாமா, ஒரு என்டர்டெயின்மெண்ட் தெரியுதா, அதை தான் காட்டுவேனே தவிர எந்த ப்ரொமோஷன் வீடியோ நான் பண்ண மாட்டேன். அது நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக. சரி, இப்போ நம்ம அந்த கடையை பற்றி பேசுவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இது நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் எல்லாத்தையும் ரேட்டை நான் காட்டலை, டக்கு டக்குன்னு நான் காட்டுறேன். இதெல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள்.
இந்த இதெல்லாம் லேடிஸ் ஐட்டம் தான். இந்த பக்கம் அதிகமாக லேடிஸ் ஐட்டம் இருக்குது. இந்த மாதிரி மேக்கப் ஐட்டங்கள், நெயில் கட்ரு, அப்புறம் இந்த அது வர்ற செட்டப்பாக இருக்கும். அதெல்லாம் ஆன்லைனில் பார்த்தோம்னா 1 தினார், 2 தினாரு, 3 தினாருக்குலாம் இருக்குது. இங்கே 1 தினாரு, அரை தினாருக்குலாம் இருக்குது. அந்த செட்டாக வர்றது, அந்த காது குடையிறதுலேருந்து நகை வெட்டி, அப்புறம் அதை பாலிஷ் பண்ணுறது எல்லாமே இருக்குது. ஒரு செட்டாக இருக்கும். அவங்க பார்த்தா தெரியும், எல்லாம் இருக்குதுங்க. அதான் சொல்கிறேன், ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் என்னென்னலாம் கிடைக்குமோ அது எல்லாமே இருக்குது. அதை விட அதிகமாகவே ஐட்டங்கள்லாம் இருக்குது. வித்தியாசமான வீட்டுக்கு தேவையான ஐட்டங்கள் சூப்பர் சூப்பராக அங்கே இருக்குது. நம்மளுக்கு வாங்கலாம். ஆனால் அந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்லாம் சூப்பராக நிறையா வச்சுருக்காங்க, வாங்கலாம். நம்ம இதெல்லாம் ஊருக்கு கொண்டு போகிறதா இருந்தால் ரொம்ப சிரமம், எல்லாம் நொறுங்கி போயிடும். அதான் இந்த டேமேஜ் ஆகாத ஐட்டங்கள் எதுவும் ஊருக்கு தேவை இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி குட்டா மாதிரி நம்ம ஊரில் குட்டாம்பாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் அந்த பனை ஓலையில் இல்லை தென்னை ஓலையிலையோ முடைவாங்க இந்த மாதிரி குட்டாம் பேக்கெலாம். அதெல்லாம் இப்போ நம்ம ஊர்லாம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு பாரு பேக்குங்க, பேக்கெலாம் இருக்குது. இந்த வரிக்குதிரை பார்த்து டக்குன்னு வரிக்குதிரை மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு டக்குன்னு. அதுவும் விலைக்கு தான் தேவைப்படுறது, அதையும் வாங்கிக்காதான் வாங்கிக்கோங்க. அந்த ஃப்ளாஸ்க்கு, அப்புறம் மங்கு, கப்பு, சின்ன சின்ன பிளேட்ஸு, அப்புறம் இந்த பாரு இந்த மங்குலாம் சூப்பராக இருக்குது. இந்த சாய் ஊற்றி வைக்கிற ஃப்ளாஸ்க்கு மாதிரி நிறையா இருக்குது, நிறையா கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் சிட்டிக்கு வந்தீங்கன்னா இந்த கடையை வந்து பாருங்கள். சிட்டி பக்கம் வர்றவங்க இதை வந்து இந்த கடைகளை பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு பிடிக்கும், பிடிச்சதை வாங்கிட்டு போங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான அழகு பொருளோ டெக்கோர் ஐட்டமும் நிறையா இருக்குதுங்க. பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் வாங்கிட்டு போகலாமான்னா வாங்கிட்டு போகிறது தான் சிரமம். நம்ம ஊரில் இது மாதிரிலாம் எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியலை. யாரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க இதெல்லாம் நம்ம ஊர்லேயும் கிடைக்குப்பா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்டீலு, நல்லா ஸ்டீல், இந்த மாதிரி ரோபோட் மாதிரி இருக்கிற எல்லாமே ஸ்டீலு, நல்லா ஹெவியாக வெயிட்டாக இருக்குது. நான் தூக்கியும் பார்த்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டு பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இந்த மாதிரி போட்டு தான் அங்கே குவைத்துலாம் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. குவைத்தூரில் முக்கியமான இடங்கள்லாம் இந்த மாதிரி டிசைனில் போட்டு ஒரு டிசைனுக்காண்டி வச்சுருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ள டெக்கோர் ஐட்டங்கள்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் இதெல்லாம் கிடைக்குமா என்னன்னு தெரியலை. இது மாதிரிலாம் நம்ம ஊரில் கிடைக்கும் அப்படின்னா அது எங்கே கிடைக்கும்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கும் வீட்டுக்கெலாம் இது மாதிரிலாம் வாங்கி வைக்கணும்லாம் ஆசை தான், அந்த மாதிரி டெக்கோர் ஐட்டம்லாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் எங்கே கிடைக்கும்னு தெரியல. ஆன்லைனில் பார்த்தோம்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த மாதிரி ஆஃப்லைன் ஷாப் எங்கே இருந்துச்சு அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள் எங்கே இருக்குன்னு. ஆனால் எங்கள் ஊர் பக்கத்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு, ஆனால் எங்கள் ஊர் பக்கம் இருக்குமான்னு தெரியல. எங்கள் ஊர் சரௌண்டிங்கில் இருந்தால் சொல்லுங்கள். ரொம்ப லாங்கு, சென்னை, திருச்சி அப்படிலாம் சொல்லிடாதீங்க.
இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் அந்த மண்ணுலேயே செஞ்ச மாதிரி நம்ம ஊரில் இந்த பீங்கான்லாம் வரும்ல, பீங்கான் பாத்திரம்லாம் வரும்ல, அந்த மாதிரி இதில் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி பாருங்கள், சூப்பர். இதெல்லாம் லாம்பு, நைட் லாம்பு. இந்த மாதிரி நைட் லாம்பு சூப்பராக இருக்குது. சூப்பர் டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. வெரைட்டி நிறையா இருக்குது. ஆனால் அந்த மாதிரி கிளாஸ் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டீல் வச்ச மாதிரி பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போகலாம், வாங்கிட்டு போகிறதா வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி கிளாஸ் உள்ள ஐட்டங்கள் தான் கொஞ்சம் ரிஸ்க்கு கொண்டு போகிறது. நம்ம பொட்டியில் அதிகம் கட்டி கொண்டு போவோம். இங்கே வெளிநாடை பொறுத்த வரைக்குமே பொட்டியில் கட்டி எந்த ஜாமான் கொண்டு போனாலும் ரிஸ்க்கு தான். அது வந்து நம்ம போகும்போது கொண்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை காருக்குள்ளே கொண்டு போனாலும் சரி, நம்ம கொண்டு போகிறது ரிஸ்க்கு தான். ஏன்னா பெட்டி நம்ம கட்டும்போது அழகாக கட்டி போடுறோம். ஆனால் நம்ம கைக்கு வரும்போது பெட்டி எப்படின்னா மைதா மாவு போட்டு பிணைஞ்ச மாதிரி அப்படி தான் வருது. எவ்வளோ பெரிய எந்த பெட்டியை போட்டாலும் சரி, பிளாஸ்டிக் பொட்டியாக இருந்தாலும் சரி, கார்ட்டூன் பொட்டியாக இருந்தாலும் சரி, அது அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு போனவங்க இங்கே அழகாக நம்ம பேக் பண்ணி சூப்பராக கொண்டு போவோம். ஆனால் ஊரில் போய் எடுக்கும்போது அந்த பொட்டியில் 1000 அடி வாங்கி சொம்பு ரொம்ப அடி வாங்கியிருக்குங்க மாதிரி பொட்டியும் ரொம்ப அடி வாங்கி தான் இருக்கும். இந்த மாதிரி பாருங்களேன், அலாரம் கிளாக்கு, அதெல்லாம் அப்போலேருந்து இருக்குது இந்த கிளாக்கெலாம். அதெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், ஃபேன்சி ஐட்டம் சொன்னால, ஃபேன்சி ஐட்டம் நிறையா இருக்குது. ஹோல்சேலில் வாங்குறதா அப்படி வாங்கலாம். நான்லாம் அங்கே வாங்கியிருக்கிறேன் ஏற்கனவே. ஊருக்கு போகும்போது நான்லாம் அங்கே வந்து வாங்கியிருக்கிறேன். ஃபேன்சி ஐட்டம் குழந்தைகளுக்கு, இந்த மாதிரி அக்கா தங்கச்சிகளுக்கு, ஒய்ஃபுக்கெல்லாம் வாங்கியிருக்கிறோம். அதனால் சொல்கிறேன், இது இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம ஊரில் இருக்கும். ஆனால் நம்ம ஊர் ரேட்டு இங்கே உள்ள ரேட்டு எப்படின்னு தெரியலை. நம்ம ஊரில் ஒரு கிளிப்போ ஒரு இதை எடுத்தோம் அப்படின்னா 150 200 அப்படி தான் விற்கிறாங்க. இங்கே வந்து 12 பீஸ் இருக்கும். அது கிட்டத்தட்ட 4 தினாறு 3 தினாறு அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். வந்து பாருங்கள். எதுலேயுமே ரேட்டை நான் காட்டலை, தெளிவாக ரேட்டை காட்டலை. அதனால் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ரேட்டு ஒத்து வந்துச்சுன்னா வாங்கிட்டு போங்க, அதான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி பாருங்கள், கிளிப்பு இதெல்லாம் அது காதுக்கு மொதல் கிளிக்கு தோடுன்னு நினைக்கிறேன். அது இந்த மாதிரி சீலை குத்துற அந்த பின்னா, அந்த ஐட்டங்கள் நிறையா ஃபேன்சி ஐட்டங்கள், சீப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ இருக்குது. எனக்கு சொல்ல தெரியலை, இதெல்லாம் எதுக்குன்னு தெரியலை. நிறைய ஐட்டங்கள் இது எதுக்குன்னே தெரியாது. அதனால் நான் அதை பற்றி நான் வாயை திறக்கலை. ஏன்னா நம்ம தப்பாக சொல்லி ஏன்னா இதை போய் இப்படி சொல்கிறான் அப்படின்னு நினச்சிடக்கூடாதுல்ல. அதனால் தெரியாத ஐட்டங்கள் எதுவுமே நான் சொல்லலை. ஆனால் நிறைய ஐட்டங்கள் இருக்குது, லேடிஸுக்கு சம்மந்தமான ஐட்டங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஊருக்கு வீடியோ கால் பண்ணியோ இல்லை ஆடியோ கால் பண்ணியோ, வீடியோ கால் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு. எல்லாத்தையும் கேட்பாங்க வீட்டில் உள்ளவங்க. அந்த மாதிரி தான் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே குவைத்தில் ஒரு சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சுருப்பாங்கல்ல, இந்த ஆந்திராக்காரங்க இந்தியாக்காரவங்க சின்ன சின்ன கடைகள், ஒரு சில இடங்கள்ல நிறையா சின்ன சின்ன கடைகள் இருக்கும். அந்த மாதிரி கடை வச்சுக்கிறவங்களும் இங்கே வந்து வாங்குறாங்க. நான் பார்த்துருக்குறேன். இங்கே வந்து ஹோல்சேலில் வாங்கிட்டு போய் வெளியில் விற்கிறாங்க. இப்போ நம்ம அங்கே வாங்குறத அப்படியே பாக்கெட்டாக வாங்கிட்டு போயிட்டு ஹோல்சேலில் வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் வெளியில் விற்கிறாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் நிறையா நான் பார்த்துருக்குறேன்.
நீங்கள் பாக்கெட்டாக உங்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாக்கெட்டாகவும் வாங்கலாம், ஒரு பீஸாகவும் வாங்கலாம். அந்த பீஸாக வாங்கும்போது இந்த பாக்கெட்டை என்ன ஹோல்சேலில் கொடுக்குறாங்களோ அந்த ரேட் தான் கொடுப்பாங்க. அதாவது அதை டிவைட் பண்ணால் என்ன ரேட்டு வருதோ அதான் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு சிங்கிளாக வாங்குறிய ரேட்டு கூடலாம் கொடுக்க மாட்டாங்க, ரேட்டு அதிகமாக சொல்ல மாட்டாங்க. அது சிங்கிள் பீஸ் அது டிவைட் பண்ணால் எவ்வளோ வருமோ அந்த ரேட் தான் கொடுக்குறாங்க. அது நமக்கு அது நமக்கு பெஸ்ட்டாக தெரியுது. ஏன்னா வெளியில் போய் வாங்குறதுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்கினாலும் இங்கே வாங்கிட்டு போயிடலாம். நிறையா வெரைட்டி இருக்குது. நெயில் கட்டர்லேருந்து அந்த பாக்ஸு, அந்த செட்டப்பாக வர்றது, மேக்கப் ஸ்பாஞ்சு, எனக்கு சொல்ல தெரியலை, அவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது. எதுன்னு சரியாக தெரியலை, நான் அப்படி மாற்றி சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால் சொல்லலை. அந்த மாதிரி எல்இடி லைட், ஸோ எல்இடி லைட்டெலாம் வச்சுருக்காங்க. எல்இடி லைட்டு, இந்த நெயில், இது வந்து இந்த நெயில் பாலிஷ் போடும்போது நம்ம ரெடிமேடு நெயில் இது. அது இப்போ அதாவது நீ மேலே அதை இப்படி ஒட்டிக்கிட்டு அது மேலே நெயில் பாலிஷ் அடிச்சுக்கலாம். இது கண் பிருவம். இந்த இது பாருங்கள், ஸ்பாஞ்சு, மேக்கப் ஸ்பாஞ்சு. அப்புறம் இந்த பக்கம் நிறையா இருக்குது, அது மாதிரி நிறையா இருக்குது. இந்த பக்கம் இந்த செல்ஃப் ஃபுல்லாகவே லேடிஸ் ஐட்டம் தான் இருக்குது. நிறைய வெரைட்டியான சீப்புகள்லாம் இருக்குது. இந்த ஹேர் பேண்டு, ரப்பர் பேண்டு, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஐட்டம் நிறையா இருக்குது. இதெல்லாம் ரப்பர் பேண்டு. இப்போது குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் யூஸ் பண்ணலாம். ரப்பர் பேண்டு, ஹேர் பேண்டு. அது பேர் ஹேர் பேண்டாக என்னென்னு தெரியலை, நான் பார்த்து மாற்றி மாற்றி சொல்கிறேன், எல்லாம் சிரிக்க போறிய. ரப்பர் பேண்டு, ஹேர் பேண்டு தான் நினைக்கிறேன். சைடு ஊசி, நம்ம ஊர் எங்கள் ஊர் சைடு ஊசிம்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் பிளாஸ்டிக்லேயே இந்த கொண்டைக்கு போடுவாங்கள்ல கிளிப்பு, அது எப்போ நிறையா இருக்குது. அந்த மேலே பாருங்கள், இந்த போகிற ரமதான் டைமில் யூஸ் ஆகும் மாதிரி, அந்த ரமதான் டைமில் இந்த போகிற அந்த சின்ன குழந்தைங்களுக்கான ஹேண்ட் பேக்கு, சின்ன சின்ன பேக்கு, மணி பர்ஸ் மாதிரி இருக்கும். அது நிறையா இருக்குது. நான் எல்லா வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியலை. நான் எடுத்தால் வீடியோ ரொம்ப லென்த்தாக வீடியோ போயிடுது. நிறையா மக்கள் வீடியோ அதிகமாக எடுத்தால் பார்க்க மாட்றாங்க. அது ஒரு விஷயங்கள் இருக்குது அதில். இதெல்லாம் கிளிப் தான். இதெல்லாம் என்ன வகை கிளிப்புன்னு தெரியல, ஆனால் இருக்குது. நிறையா வகை, நிறையா டைப் இருக்குது. கீ செயின்லாம் நிறையா இருக்கும். இது வந்து சீலையை குத்துற கிளிப்பாக தலைக்கு குத்துறான்னு தெரியலை. தலைக்கு குத்துறது தான் இது. அது மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் பாக்கெட்டு பாக்கெட்டு தான் இருக்கும். இதெல்லாம் பாக்கெட்டு, ஒரு பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு. ஏன்னா நம்ம இதெல்லாம் வாங்கும்போது ஒன்றுலாம் ஒரு ரெண்டுலாம் வாங்க மாட்டோம். வாங்கினா எப்படி 5-6 தான் வாங்குவோம். அதுக்கு நம்ம ஒரு டஜன் எடுத்து போயிடலாம். அதாவது சின்ன சின்ன 6 6 போட்டு வச்சுருக்காங்க. 6ஆ 12 12ஆன்னு தெரியலை, 6 12 கிடைக்கும்னு நினைக்கிறேன். 6 டஜன் ஒரு டஜன் அப்படி வாங்கிக்கிறலாம். இந்த பாருங்கள், நம்ம ஊர்களில் வாங்குகிற கிளிப்பு, தலைக்கு மாட்டுற கிளிப்புன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதில் 12 பீஸ் இருக்குது. அது ஒரு டஜன் நினைக்கிறேன். அது வந்து ஒரே கலராகவும் இருக்காது. இப்போ நீங்கள் 12 பீஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஒரே கலராக இருக்காது, நல்லா மிக்சிங்லாம் இருக்குது. நம்ம ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னா அதை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி இங்கிட்டலாம் நிறையா குமிச்சு விடாமல் சந்தை கடை மாதிரி அவ்வளோ ஜாமான் குமிச்சிருக்கு. எல்லாம் எதுக்கு எதுக்குன்னு தெரியலை எனக்கு. அதனால் தெரியாமல் நான் வாய விடக்கூடாதுன்னு சொல்லி நான் சொல்லலை.
வாங்குற விருப்பம் உள்ளவங்க வந்து பாருங்கள். இது இந்த வீடியோ பொறுத்த வரைக்குமே பாருங்கள். பார்த்தவங்க பிடிச்சிருந்தா தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ஊருக்கு போகிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி வந்துடும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ அந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. ஓகே, பாருங்கள், இவ்வளோதான் இந்த கடைக்குள்ளே வந்து பாருங்கள்.
இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நான் ஃபுல்லாக எடுக்கலை, ரேட்லாம் பர்ஃபெக்டாக நான் காட்டலை. அது ஏன்னு கேட்டிங்கன்னா வீடியோ லென்த்தியாக போயிட்டுருக்குது. எவ்வளோ லென்த்தியாக போகுதோ அந்தளவுக்கு மக்கள் பார்க்க மாட்றாங்க. ஏன்னா எவ்வளோ ஷார்ட்டாக இருக்கோ அப்போ தான் மக்கள் விரும்பி பார்க்குது. அதனால் நான் ஃபுல்லாக கவர் பண்ண முடியலை. அந்த கடை இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த குவைத்தில் உள்ள மக்களுக்கு வந்து தேவைப்படும் கண்டிப்பாக. ஏன்னா ஊருக்கு போகும்போதெல்லாம் நம்ம வந்து பல்காக ஜாமானம் கண்டிப்பாக வாங்குவோம். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஊருக்கு போகிற டைங்களில் வந்து இந்த மாதிரி ஹோல்சேல் கடைகளில் வந்து வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் இருக்குது. அதனால் தேவைப்படுற மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்காங்க. அந்த லொக்கேஷன் வந்து ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் லொக்கேஷன் இருக்குது, அதையும் நான் கொடுக்குறேன் கீழே. அந்த வீடியோ லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பாருங்கள். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.